ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
1937ல் சுதந்திர போராட்ட வீரர்கள் சுமார் 5000 பேரிடம் நிதி பெற்று அவர்களை பங்குதாரர்களாக சேர்த்து Asociated Journals Limited என்ற நிறுவனத்தை ஜவஹர்லால் நேரு தொடங்கினார். அப்போது அதன் முதலீடு 5 லட்சம் ரூபாய். இந்த நிறுவனம் ஆங்கிலத்தில் நேஷனல் ஹெரால்டு, இந்தியில் நவஜீவன், உருது மொழியில் குவாமி ஆவாஸ் நாளிதழ்களை 2008 வரை வெளியிட்டது. அதன் பின் இழப்பை சந்தித்து முடங்கியது. இருப்பினும் ஏஜேஎல் நிறுவனத்திற்கு டில்லி, லக்னோ, போபால், மும்பை, இந்தூர், பாட்னாவில் 5000 கோடி ரூபாய் மதிப்பில் சொத்துக்கள் இருந்தன. நேஷனல் ஹெரால்டு உள்ளிட்ட நாளிதழ்களை மீண்டும் தொடங்க காங்கிரஸ் கட்சியிடம் ஏஜேஎல் நிறுவனம் 90 கோடி ரூபாய் வட்டியில்லா கடனாக பெற்றது. ஆனால் அந்த பணத்தை திருப்பி செலுத்தவில்லை. 2010ல் Rahul ஐ இயக்குநராக கொண்டு யங் இந்தியன் என்ற நிறுவனம் 5 லட்சம் ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்டது. இதில் Sonia வும் இயக்குநராக சேர்க்கப்பட்டார். இவர்கள் இருவருக்கும் இந்த நிறுவனத்தில் 76% பங்குகள் உள்ளன. மீதி 24% பங்குகள் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சிலரின் பெயரில் உள்ளன. இந்நிலையில் ஏஜேஎல் நிறுவனம் காங்கிரசிடம் இருந்து பெற்ற 90 கோடி ரூபாய் கடனையும் அந்நிறுவனத்தின் பங்குகளையும் யங் இந்தியன் நிறுவனத்திற்கு மாற்ற ஒப்புதல் அளித்தது. 2011ல் அதற்கான வேலைகள் நடந்து முடிந்தன. ஏஜேஎல் நிறுவன பங்குகள் யங் இந்தியன் நிறுவனத்திற்கு மாற்றப்படுவது தொடர்பாக தங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என அதன் பங்குதாரர்கள் சிலர் குற்றம் சாட்டினர். 5000 கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்கள் மற்றும் பங்குகளை கொண்டுள்ள ஏஜேஎல் பொது நிறுவனத்தை 5 லட்சம் ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்ட யங் இந்தியன் என்ற நிறுவனத்திற்கு முறைகேடாக மாற்றியுள்ளனர். இதில் Sonia, Rahul நிதி முறைகேடு செய்துள்ளனர் என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி டில்லி ஹைகோர்ட்டில் 2013ல் வழக்கு தொடர்ந்தார். இதுகுறித்து சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த உத்தரவிட அவர் கோரினார். கோர்ட் உத்தரவுப்படி நிதி மோசடி நடைபெற்றதா என்பது குறித்து அமலாக்கத்துறை 2014ல் விசாரணையை தொடங்கியது. Sonia, Rahul நேரில் ஆஜராகவும் சம்மன் அனுப்பப்பட்டது. இதை எதிர்த்து Sonia, Rahul தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. நேரில் ஆஜராவதற்கு விலக்கு அளிக்க கோரிய Sonia, Rahul மனுக்களை டில்லி ஹைகோர்ட் 2015ல் தள்ளுபடி செய்தது. ஆனால் மேல்முறையீடு காரணமாக 2016ல் அவர்கள் நேரில் ஆஜராக சுப்ரீம் கோர்ட் விலக்கு அளித்தது. இதற்கிடையில் இந்த வழக்கில் 751.9 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை 2023ல் முடக்கியது. கடந்த 9ஆம் தேதி இது தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை ஹைகோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதை நேற்று நீதிபதி விஷால் கோக்னே விசாரணைக்கு ஏற்றார். தொடர்ந்து இந்த வழக்கை வரும் 25ஆம் தேதி விசாரணைக்கு அவர் ஒத்திவைத்தார். இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளதாவது: இந்த வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் Sonia, Rahul, சாம் பிட்ரோடா, சுமன் துபே உள்ளிட்ட 7 பேர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதில் Sonia முதல் குற்றவாளியாகவும் Rahul இரண்டாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அலுவலக அதிகாரிகளும் ஏஜேஎல் மற்றும் யங் இந்தியன் அலுவலக அதிகாரிகளுடன் சேர்ந்து ஏஜேஎல் நிறுவனத்திற்கு சொந்தமான 2000 கோடி ரூபாய் சொத்துக்களை கையகப்படுத்தும் நோக்கத்தில் கிரிமினல் சதி செய்தனர். ஏஜேஎல் நிறுவனத்தின் 99% பங்குகள் யங் இந்தியன் நிறுவனத்திற்கு வெறும் 50 லட்சம் ரூபாய்க்கு மாற்றப்பட்டுள்ளன. இந்த 99% பங்குகளில் Sonia வுக்கு 38% பங்குகளும் Rahul உக்கு 38% பங்குகளும் உள்ளன. மீதி பங்குகள் காங்கிரஸ் தலைவர்கள் மறைந்த மோதிலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ் பெயரில் மாற்றப்பட்டுள்ளன. ஏஜேஎல் சொத்துக்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதன் மூலம் யங் இந்தியன் பத்திரிகை நிறுவனம் 414 கோடி ரூபாய்க்கு மேல் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறது. யங் இந்தியன் பத்திரிகை நிறுவனம் கம்பெனி சட்டங்களின்படி லாப நோக்கமில்லா நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதன் செலவு கணக்கில் தொண்டு செய்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதற்காக எந்த செலவும் செய்யப்படவில்லை என்று குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.